Bharathidasan கவிதைகள். உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பாரதிதாசன் கவிதைகள்ல கொட்டடா முரசம் இந்த பாட்டை தான் பார்க்க போறோம். வாங்க விளக்கத்தோட பார்க்கலாம். நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட அயலாராட்சி கூண்டோடு போயிற்று கொட்டடா முரசம். பகைவர்களின் பகையினை சிறுத்தை பெரும் கூட்டமாய் நின்று நறுக்குவோம். நாமெல்லாம் தமிழர்கள் நாம் தமிழர் என்று முரசினை அறைவோம். இடையிலே முளைத்திட்ட அயலார்களின் ஆட்சி கூண்டோடு வெளியேற்றி அனுப்பிவிட்டோம் என்று முரசை கொட்டடா. நறுமலர் சோலையில் நரி புக விட்டிட்டோம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். வெறிகொண்டு புகுமிந்த அயலார் ஆட்சி வேரற்று போயிற்று கொட்டடா முரசம். நல்ல மணங்களை கொண்ட மலர்களை உடைய சோலைவனமான நம் நாட்டில் நரிகளை புக விட்டிட்டோம். நாமெல்லாம் தமிழர்கள் நாம் தமிழர் என்று முரசறைவாய். வெறிகொண்டு நம் நாட்டில் புகும் இந்த அயலாரின் ஆட்சி வேரோடு அழிந்தது என்று கொட்டடா முரசை. நந்தமிழ் நாடாளும் சொந்த நன் மைந்தர்கள் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். முத்துப்பல் பகைப்படை நம்படை முன்னிற்க முடியாது போயிற்று கொட்டடா முரசம். நல்ல தமிழ் நாட்டை ஆளும் சொந்த நம் மைந்தர்கள் நாமெல்லாம் தமிழர்கள் நாம் தமிழர் என்று முரசறைவாய். வெள்ளையரின் பகை படை நம் படை முன்னிற்க முடியாது காணாமல் போயிற்று என்று கொட்டடா முரசை. நந்தமிழ் தாய்க்கெதிர் இந்திக்கும் ஆட்சியா? நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். வந்தவர் போயினர் செந்தமிழ்ச் செல்வமே மணிமுடி புனைந்தனள் கொட்டடா முரசம்.
நம் தமிழ்த் தாய்க்கு எதிராக இந்தி மொழியும் ஆட்சி செய்யுமா? நாமெல்லாம் தமிழர்கள் நாம் தமிழர் என்று முரசை அறைவாய். வந்தவரெல்லாம் போயினர் இறுதியாக செந்தமிழ்ச் செல்வமே மணிமுடியை சூடினாய் என கொட்டடா முரசம். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். இன்னுமே நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா இப்போ பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற மணியையும் அடிச்சு விடுங்க. அப்போது புதிதாக நான் போடக்கூடிய காணொளிகள் உடனே உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.